Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். ஆப்ரேஷன் சிந்தூர் இதோட ஒரு முக்கியமான அப்டேட்டை நம்மளோட இந்திய ராணுவத்தோடைய வெஸ்டர்ன் கமாண்ட் அவங்க எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோவை நம்ம வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காம பாருங்க. இதில் பல வீடியோஸ் வெளியிடப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் என்ன மாதிரியான தாக்குதலை நடத்தினாங்க, அதற்கு நம்ம என்ன மாதிரியான பதிலடி கொடுத்தோம் அப்படின்றதுக்கான ஒரு அதிகாரப்பூர்வமான பதிவு இது. இதற்கு முன்னாடியே நம்ம நிறைய பதிவுகள், கிட்டத்தட்ட 30 பதிவுகள் அதில் போட்டிருந்தோம். அதில் டீட்டெயிலாக என்னென்ன மாதிரியான தாக்குதல் முறை, அதை இந்தியா எப்படி முறியடிச்சது, பதில் தாக்குதல் என்ன அப்படின்லாம் டீட்டெயிலாக போட்டிருந்தோம். பட் அஃபிஷியல் சோர்ஸில் வரும்போது நான் S-400 India ஒன்றும் உபயோகிக்கல, அன்கன்ஃபார்ம்டாக தான் இருக்குது அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தேன். இப்போ சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. இந்த வீடியோவில் காமிக்கப்பட்ட புகைப்படங்கள், அதன் பிறகு நீங்கள் வரக்கூடிய மீடியா ரிப்போர்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஷஹீன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீடியம் ரேஞ்ச் பேலஸ்டிக் மிசைல் ஏவுகணைகளை பாகிஸ்தான் உபயோகப்படுத்திருக்காங்க இந்தியாவை குறிவைத்து. இதோட டார்கெட் அப்படின்றது டெல்லியா இருந்திருக்குது. தலைநகரத்தை குறிவைச்சு தான் இந்த ஏவுகணை ஏவிருக்காங்க. இந்தியா பாகிஸ்தானுடைய வரலாற்றில் பேலஸ்டிக் ரக ஏவுகணைகள் பயன்படுத்தப்படுவது இதுதான் முதல் முறை. இன்னமும் இந்தியா பேலஸ்டிக் மிசைலை நம்ம பயன்படுத்தலை, அக்னி போன்ற மிசைல்ஸை நம்ம பயன்படுத்தலை. பட் பாகிஸ்தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றது முக்கியமாக தெரியுது. இப்போ ஷஹீன் ரக ஏவுகணைகளுடைய மெயின் டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, இது ஒரு மீடியம் ரேஞ்ச் பேலஸ்டிக் மிசைல், 2750 கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடியது. மேக் 8ல் ஆரம்பிச்சு மேக் 18 வரைக்குமான வேகத்தை அச்சீவ் பண்ணக்கூடியது. ரொம்ப முக்கியமான விஷயம், இது அணு ஆயுதத்தை எடுத்து சொல்லக்கூடிய தன்மை கொண்டது. நீ அணு ஆயுதத்தையும் பயன்படுத்தலாம், நார்மலான வாரடியும் பயன்படுத்தலாம். ஸோ இது இந்த மாதிரியான ஏவுகணை ஏவப்படுது, பேலஸ்டிக் ரக ஏவுகணைகள் அப்படின்னாலே அது அணு ஆயுதம் தான் அப்படின்றது அடிப்படையான ஒரு டிஃபென்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா அனலிஸ்டுக்குமே ஒரு புரிதல் இருக்கும். இப்போ 18+ மேக் அப்படின்றது இதோடைய 3 ஃபேஸ் இருக்கு, launch phase, mid phase and terminal phase அப்படின்னு சொல்லி. இந்த அளவுக்கு வேகம் எப்படி இதுக்கு கிடைக்குதுன்னா, புவியீர்ப்பு விசையில கீழே வரும். ஸோ இதோடைய கடைசி ஃபேஸ் பார்த்தீங்கன்னா புவியீர்ப்பு விசையில மேல இருந்து கீழே வர்றதுனால, வளிவட்ட பாதைக்கு போய் அங்கிருந்து கீழே வர்றதுனால அதோடைய வேகம் வந்து மிக மிக அதிகமாக இருக்கும். இதோட அக்யூரசி அப்படின்றது கிட்டத்தட்ட 100 மீட்டர், கிராவிட்டி புல்லால கீழே வரக்கூடியது. 2750 கிலோமீட்டர் ரேஞ்ச் அப்படின்றது கிட்டத்தட்ட அந்தமான் வரைக்கும் அவங்க வந்து அவங்க வந்து நம்ம லேண்டை வந்து கவர் பண்ண முடியும். ஸோ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மிகவும் அதிக வேகம் வாய்ந்த, வேகம் செல்லக்கூடிய, அதிக எடை எடுத்து செல்லக்கூடிய, அதே மாதிரி அதிக தூரம் செல்லக்கூடிய ஏவுகணை அப்படின்றது ஷாயின் தான். இப்போ இந்த மிசைல் இந்த மாதிரியான ஒரு கான்ஃப்ளிக்ட்ல போரோட கடைசி முறையில தான் தன்மையில தான் அதெல்லாம் பயன்படுத்துவாங்க. ஒரு போரோடைய தன்மை அதிகரித்து போகும்போது ரொம்ப உக்ரமா இருக்கும்போது தான் பயன்படுத்துவாங்க. உக்ரைன் ரஷ்யா போர்லேயே பார்த்தீங்கன்னா ரஷ்யா முதல்ல இந்த மிசைல்ஸ்லாம் பயன்படுத்தல, அது மூணாவது வருடம் தான் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இது கிட்டத்தட்ட 1000 kg எடையுள்ள அணுகுண்டையோ இல்லை ஒரு சாதாரண குண்டையோ எடுத்துகிட்டு போகக்கூடிய தன்மை உள்ளது. மிகப்பெரிய டிஸ்ட்ரக்ஷனை வந்து கண்டிப்பாக அது கொடுக்கும். ஆனால் அக்யூரசி அப்படின்றது இதுக்கு ரொம்ப கிடையாது, 100 மீட்டர் தான். இதை இவங்களுடைய நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் சொல்லக்கூடிய NDCயில் தயாரிச்சுன்னு சொல்லி சொன்னாலும் அடிப்படையாக இது ஒரு சீனாவுடைய மிசைல் எடுத்துகிட்டு வந்து பச்சை பெயிண்ட் அடிச்சு அதில் நட்சத்திரம் பெயிண்ட் அடிக்கிறது தான் இவங்களுடைய வேலை. ஸோ ஷஹீன் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இப்போ கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கு. இப்போ பதில் தாக்குதல் இந்தியா என்ன பண்ணுச்சு? ஸோ அதுக்கு முன்னாடி ஷார்ட்டாக இந்தியாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றது நிறைய பேர் இன்னும் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. நம்மளுடைய மிகப்பெரிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றது காம்ப்ளெக்ஸான ரொம்ப விலை உயர்ந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது ரஷ்யாட்ட வந்து 2021 நம்ம வாங்கின S-400 Triumph. S-400க்கு பிறகு நம்மளுடைய பிரித்திவி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சொல்லக்கூடிய பேட், அதுக்கப்புறம் ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதன் பிறகு ப்ராஜெக்ட் குஷா அப்படின்னு சொல்லக்கூடிய டிஆர்டிஓடைய ப்ராஜெக்ட். இத்தனை அடுக்கு பாதுகாப்பு இருக்கு. இப்போ இந்த மிசைல் எங்க ட்ராக் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா S-400 பயன்படுத்தியதா இந்த ஒரே ஒரு மிசைலுக்கு மட்டும் பதில் இதை முறியடிக்கிறதுக்கு, இதை சுட்டு வீழ்த்துறதுக்கு S-400 India பயன்படுத்தியிருக்கு. S-400 Triumph பார்த்தீங்கன்னா 600 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள வரக்கூடிய பேலஸ்டிக் ரக ஏவுகணைகள், குரூயிஸ் ரக ஏவுகணைகள், ட்ரோன்கள், விமானங்கள், ஆள் இல்லாத ட்ரோன்கள் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ட்ராக் பண்ண முடியும். 400 கிலோமீட்டருக்கு முன்னாடி அதை சுட முடியும். ஸோ இது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு மிசைலை எப்பயுமே டெர்மினல் ஃபேஸில் தான் அவங்க இன்டர்செப்ட் பண்ணுவாங்க. ஏன்னா டெர்மினல் ஃபேஸில் அதை இன்டர்செப்ட் பண்ணுறது ஈஸி. ஸோ நம்மளுடைய மிசைல் சிஸ்டமே டெர்மினல் ஃபேஸில் இன்டர்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கான வீடியோ உங்கள் ஸ்க்ரீனில் வரும் பாருங்க. இது ஒரு பொதுமக்கள் எடுத்தக்கூடிய வீடியோ. இந்த வானத்திலேருந்து செதறி விழுறது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தடுத்து வெடித்த பிறகு, அந்த ஏவுகணை தடுக்கப்பட்ட பிறகு, சுட்டு வீழ்த்தப்பட்ட பிறகு அது புவியீர்ப்பு விசையில் அது பத்தி எரியும். அது வந்து ஒண்ணுமே இல்லாமல் ஒரு எரி நட்சத்திரம் மாதிரி கீழே விழும். இதை தான் நம்ம ஹரியானா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிர்சா மாவட்டம், இந்த இடத்துல தான் அதை வந்து விழுந்திருக்கு அப்படின்றத பார்க்கணும். இந்த மிசைல் கூடவே நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தாக்கி அளிக்கிறதுக்கு அவங்க சைனால தயாரிக்கப்பட்ட A-100 multi launcher rocket system, நம்மளுடைய பினாக்கா ஸ்மர்ச்னு நம்ம சொல்லுவோம். பினாக்கா இன்னைக்கு உலகம் முழுக்க நம்ம பெரிய ஒரு அட்டென்ஷனை பெற்றிருக்கு. பிரான்ஸ் போன்ற நாடுகள்லாம் கூட இந்தியாட்ட வாங்க முற்படுறாங்க. இந்த MLRS சிஸ்டத்தோடைய ராக்கெட்ஸ் எல்லாமே முறியடிக்கப்பட்டிருக்கு. நாம பதிலுக்கு தாக்குதலுக்கு யூஸ் பண்ணது அப்படின்றது Smerch MLRS multi rocket launcher system அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இந்த குறிப்பிட்ட ஷஹீன் ரக ஏவுகணை எங்கிருந்து இவங்க ஃபயர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நூர்கான் விமான நிலையத்திலேருந்து, அந்த மிலிட்ரி பேஸ்லேருந்து தான் ஃபயர் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகுதான் இந்தியா நூர்கான்ல இருக்கக்கூடிய அந்த விமான தளங்களை அழிச்சு அங்க இருக்கக்கூடிய விமானங்களையும் தாக்கி அங்க இருக்கக்கூடிய விமானப்படை அதிகாரிகள் 10 பேரை கொன்று அதன் பிறகு நம்மளுடைய அவங்களுடைய அணு ஆயுதத்தை வைத்துட்டு இருக்கக்கூடிய அந்த கிடங்கு அதோட என்ட்ரிலையும் எக்ஸிட்லையும் இந்தியா தாக்குதல் நடத்துனாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த இடத்துல யார் இந்த எஸ்கலேஷனை பண்ணது, அதற்கான பதிலடியை உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு இந்தியா கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பேலஸ்டிக் ரக ஏவுகணைகளை எந்த நாடும் அவ்வளோ சீக்கிரம் பயன்படுத்தாது. ஏன்னா அது தாக்குதலுக்கு உண்டான வெப்பன் கிடையாது, தற்காப்புக்கு உண்டான வெப்பன். உங்களோட அணு ஆயுதம் தான் உங்க நாட்டை காத்துக்கிட்டு இருக்கு. நீ பல நாடுகள் இன்னைக்கு இருக்கு அப்படின்னா அது அணு ஆயுதம் தான் காரணம். ஸோ அந்த அணு ஆயுதம் கடைசி முறையில் உங்க நாட்டோடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கே ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது தான் அதை தற்காப்புக்கு பயன்படுத்துவாங்க. இல்லை எதிரி நாடு உங்க மேல அணு ஆயுதத்தை ஏவனா அதுக்கு பதிலுக்கு தாக்குறதுக்கு தான் பேலஸ்டிக் ரக ஏவுகணைகளை பயன்படுத்துவாங்க. சமீப காலமா உக்ரைன் போருக்கு பிறகு ஸ்ட்ராட்டஜிக் டார்கெட்ஸையும் அடிக்கிறதுக்கு, அதே மாதிரி ஒரு யுத்த களத்துல பயத்தை உண்டு பண்றதுக்கும் ரஷ்யா அந்த ஏவுகணையை பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரானும் அந்த ஏவுகணைகளை பயன்படுத்தினாங்க. ஸோ பேலஸ்டிக் ரக ஏவுகணைகள் இது வரைக்கும் 2 நாடுகள் யுத்த காலத்தில் பயன்படுத்தியிருக்கு. அது ஒன்று பார்த்தீங்கன்னா ரஷ்யா சமீப காலங்களில், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஈரான், இப்போ மூணாவது பாகிஸ்தான். இந்தியா பாகிஸ்தான் வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை. இப்போ நம்மளுடைய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்ன அப்படின்னா, பொதுவாக இப்போ அமெரிக்காவுடைய மிசைல் கிரைசிஸ் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் சோவியத்துக்கும் நடந்த இதில் இதை பற்றி நம்ம தனியாக ஒரு பதிவே போட்டிருக்கோம். அப்போ ஒரு சோவியத்தோடைய ரேடாரில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பேலஸ்டிக் மிசைல், அமெரிக்காவுடைய பேலஸ்டிக் மிசைல் சோவியத்தை நோக்கி வரக்கூடிய அந்த நிகழ்வு வந்து நடக்குது. அதுக்கு பதில் அவங்க என்ன பண்ணணும்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான அணு ஆயுதத்தை பதிலுக்கு இவங்க ஏவணும் பேலஸ்டிக் மிசைலை வச்சு. ஆனால் அந்த நபர் அதை பண்ணலை. அதை இது ஒரு பொய்யான ஒரு அலர்ட்டாக இருக்கும். ஏன்னா ரேடாருமே சில டைம் மிமிக் பண்ணும். அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்து உலகத்தையே காப்பாற்றின நிகழ்வுகள்லாம் பல. இதை பற்றி நம்ம டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கோம், லிங்க்ல இருக்கும் பாருங்க. இப்போ இந்த இடத்துல இந்தியா நினைச்சிருந்தா ஒருவேளை இது அணு ஆயுதத்தை எடுத்துட்டு வருது அப்படின்ற நினைக்கிற பட்சத்துல இந்தியாவுடைய நியூக்ளியர் டாக்ட்ரைன் அப்படின்றத எடுத்தீங்கன்னா மேக்சிமம் ரிட்டாலியேஷன் தான். ஒரே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் யூஸ் நம்ம முதல்ல பயன்படுத்த மாட்டோம். அப்படி இந்தியா மீது நியூக்ளியர், பயாலஜிக்கல் மற்றும் கெமிக்கல் NBC இந்த மூணுல ஏதாவது ஒன்றை பயன்படுத்தினா பதிலுக்கு இந்தியா கொடுக்கக்கூடிய அடி அப்படின்றது அதிகபட்சமான ஒரு சேதத்தை உண்டு பண்ணக்கூடியது அப்படின்றது தான். ஸோ நீங்க ஒன்று ஏவுனீங்கன்னா இந்தியா 100 ஏவும் அப்படின்றது தான் அதோட சிம்பிள் பொருள்படக்கூடியது. அதுக்கு இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இந்தியா மேல ஒரு அணு ஆயுதத்தை ஏவிட்டு எதிரி நாடு இருக்க முடியாது அப்படின்றதான் இதுல நிதர்சனமான ஒரு ஃபேக்ட் இருக்கு. சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங் நியூக்ளியர் டாக்டரின் இந்தியாவோடது என்னன்ட்டு. ஒருவேளை இந்தியா திரும்ப ஏவிருந்தாங்கன்னா பாகிஸ்தான் நிலைமை என்ன இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அதன் பிறகு இந்தியா அதை கால்குலேட் பண்ணி ரொம்ப சாமர்த்தியமா அதை முடிவெடுத்து இதை ஒரு முழு போராகவும் போகாம அதே மாதிரி அவங்க சும்மாவும் விடாம நூர்கான் ஏர்பேஸை குறி வச்சு எங்கிருந்து இந்த ஏவுகணைகள் ஏவப்பட்டதோ அது பக்கத்துல எங்க அணு ஆயுதங்கள் இருக்கோ அந்த இடத்துலயே தாக்கி 20% பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸை கம்ப்ளீட்டா ஒரு மணி நேரத்துக்குள்ள அடிச்சு துவம்சம் பண்ணுச்சு இந்தியா. இன்னைக்கு மொத்த உலகமும் இந்தியாவை திகைச்சு போய் பார்க்கறதுக்கான மிகப்பெரிய காரணம் இது. இதை பத்தி நம்ம இன்னும் டீட்டெயிலாக ஒரு ஒன்ஸ் கவர்மெண்ட் இதெல்லாம் பத்தி கிளாரிஃபை பண்ண பிறகு அதை பத்தி நம்ம வீடியோ போடுவோம். உலகத்திலேயே யாருமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மிலிட்ரி ஆப்ரேஷனை இந்தியா சர்ஜிக்கல் ப்ரெசிஷன் 1 மீட்டர் அக்யூரசியோட பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் இன்னைக்கு பல நாடுகள் இப்போ அமெரிக்கா ஏன் அப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா என்னைக்குமே அவங்களுடைய ஒரு பாலிசி என்ன அப்படின்னா, கம்மியா லாபம் இருக்கக்கூடியது நான் டெக்னாலஜிலாம் நீங்க பண்ணுங்க, டெய்லரிங் பண்றது, நம்மளுடைய கார்மெண்ட்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்க. தொழில்நுட்பம், மிலிட்ரி இது எல்லாமே எங்கிட்ட தான் இருக்கும். நான் நினைச்சா யாருக்கு வேணா கொடுப்பேன், நான் நினைச்சா யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படிதான். இப்போ அமெரிக்காவே திகைச்சு போற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இந்தியா குறிப்பா ராணுவ தளவாடங்கள் உற்பத்தியில பண்ண போறாங்க அப்படின்ற போது அமெரிக்காவுக்கு இந்த இன்செக்யூரிட்டி வருது. வரக்கூடிய காலங்களில் அவங்க நம்மளுக்கு எதிரான பல விஷயங்கள் பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் மீறி நம்ம நாடு வளரும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த இடத்துல இந்த நியூக்ளியர் இதை மட்டும் பண்ணாம சைனாவுடைய இந்த பச்சை பெயிண்ட் அடிச்ச ஏவுகணை, ஷஹீன் ரக ஏவுகணை எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. அடுத்தது அவங்களுடைய MLRS multi rocket launcher system A1000 A100 பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. ஸோ இவங்களுடைய ஒரே ஒரு நான் ஒரு 72 மணி நேரத்துக்குள்ள சைனாவோட PL-15, சைனாவோட HQ-9, சைனாவோட HQ-16, சைனாவோட ட்ரோன் சிஸ்டம், சைனாவோட MLRS A100 இத்தனை ஆயுதங்களும் கம்ப்ளீட்டா எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. இப்ப சைனா இந்தியாவுடைய போர் யுக்தி எடுத்தீங்கன்னா, சைனாவோட போர் இந்தியா கிட்ட எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நான் கான்டாக்ட் வார்ஃபேர். இதே MLRS A100 வச்சுதான் ஆயிரக்கணக்கான ராக்கெட்ஸை ஒரே நேரத்துல நம்மளுடைய அருணாச்சல் வடகிழக்குல ஆரம்பிச்சு வடக்கு தெற்கு திபெத் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்தியா கிட்ட போர் புரியணும் அப்படின்றது தான் அவங்களுடைய கான்செப்ட். அப்போ அதை தடுக்க இந்தியா பதில் தாக்குதல் தடுக்கும் போது அதுக்கு அரணா இருக்கக்கூடியது அவங்களுடைய HQ-9. இப்போ அவங்க தாக்குதல் ஆயுதமும் இங்க மண்ணை கவி இருக்கு, அவங்க தற்காப்பு கவசமும் இங்க மண்ணை கவி இருக்கு. சைனாக்கு நீங்க எழுதி வச்சுக்க, ஷி ஜின்பிங் இன்னைக்கு பர்சனலா அவங்களுடைய ஹை லெவல் மீட்டிங்ஸ்ல இதை வச்சு எப்படி நம்ம இந்தியாட்ட போக முடியும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்திருக்கு. மீண்டும் அவங்களோட சிஸ்டம்ஸ் எல்லாம் சோதிச்சு அவங்க வார் ரெடி ஆகி அதை நம்பக்கூடிய அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் அவங்க உள்ள வர முடியும். operation sindoor இது தீவிரவாதிகளை தாக்கி அழிக்கணும் அப்படின்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பிறகு பாகிஸ்தான் செய்த முட்டாள்தனத்தால இன்னைக்கு பல நாடுகள் இன்னைக்கு உத்து பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ நான் பேசக்கூடிய தருணத்தில் பாகிஸ்தானோட துணை பிரதமரை சைனா கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த ஆள் போய் இறங்குனதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு விமானத்தில் போய் இறங்கி ஒரு துணை பிரதமர் வராங்கன்னா ரெட் கார்பெட் சிவப்பு கம்பால வரவேற்புன்றது சாதாரணமாக இருக்கும். இந்த யூனிஸ் போன்ற ஆட்களுக்கெல்லாம் கூட கொடுத்தாங்க. ஆனால் பாகிஸ்தான் துணை பிரதமருக்கு அங்கே இருக்கக்கூடிய துறை ரீதியாக அண்டர் செக்ரட்டரி லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரியை வச்சு வர வச்சு அங்கே ரெட் கார்பெட்லாம் கிடையாது, கூட்டு போய் காரில் உட்கார வச்சாங்க. ஏன்னா இவங்களோட சிஸ்டம்ஸ் முழுக்க கம்ப்ளீட்டாக எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. சைனாவுடைய சோஷியல் மீடியாலையுமே பாகிஸ்தானியர்கள் முட்டாள்கள், பாகிஸ்தானியர்களுக்கு அறிவு கிடையாது, நம்மளுடைய அதிக நவீன இராணுவ தளவாடங்களை பயன்படுத்துகிற அளவுக்கு இவங்களுக்கு திறமை கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங் டேஸ் அஹெட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.